எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன புது பிரச்சனைகள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 அட்சர பாதங்களையும், பூராடம் 4 அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் வலுவா இருக்குங்க. 10ஆம் இடத்துல புதன் உச்சம் பெற்று பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனும் அவரோட இணைவு பெற்று குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது என்ன ஆகும்னா தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உருவாகும். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் வலுவா இருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில. ஸோ தொழில் ரீதியா நீங்க வந்து முக்கியமான முடிவுல ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்கீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தொழிலில் வந்து புதிய புதிய யுக்திகளை வந்து அறிமுகப்படுத்த போறீங்க, அல்லது வந்து புதுசாக கிளைகளை நீங்க விரிவுபடுத்த போறீங்க, புதிதாக தொழில் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா இந்த மாதத்துடைய முதல் பகுதியில நீங்க வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்றது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மந்தோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்காந்துருப்பார். சரிங்களா? ஸோ 10ஆம் அதிபதியும் வலுவா இருக்கார், 11ஆம் அதிபதினு சொல்லப்பட்ட சுக்கிரனும் வலுவா இருக்கார், சூரியனும் வலுவா இருக்கனால கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வருமானத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் அந்த மத்திய மற்றும் மாநில அரசுக்கான தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போட்டித் தேர்வில் நீங்க பங்கேற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தேர்வுல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க. அதோட மட்டும் இல்லாம சுக்கிரன் வலுவா இருக்கனால கண்டிப்பா இந்த காதல் வாழ்க்கையும் நல்ல ஒரு ஏற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். காதல் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த டைம்ல நீங்க வந்து ப்ராசஸ் பண்றது சிறப்பா இருக்கும். குறிப்பா திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் செய்யறது, மண்டபம் புக் பண்றது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல நீங்க செய்யறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து வக்ரமாயிருக்கார். சரிங்களா? ஸோ 3ஆம் இடத்துல அவர் வந்து வக்ரம் பெறது ஒரு வகையில் நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. இதனால வரைக்கும் அந்த ரொம்ப ஸ்லோவா ப்ராசஸ் ஆகாம தள்ளி போயிட்டே இருந்த தாமதமாகி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து ரொம்ப சீக்கிரமா ஃபாஸ்டா வந்து நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடையாகி தாமதமாகி கொண்டிருந்த எல்லா விஷயங்களும் இப்போ சரியா உங்களுக்கு நடந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். சொந்தமா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, ஸோ இதுக்கான அமைப்புகளை வந்து இந்த ராகுவும் சரி குருவும் சரி ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு வரார், சரிங்களா? குருவுடைய பார்வையும் அங்க இருக்கு சுக்கிரனுக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு சுப செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு, சுப பண விரயங்கள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. ஸோ அந்த விரயங்களை உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு காலகட்டமா, அல்லது அதற்கான ப்ராசஸை நீங்க செய்யறதுக்கு, வீடு கட்டுறதுக்கான தேவையான விஷயங்களை வாங்குறது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இந்த மாதிரி நீங்க செகண்ட் ஹாஃப் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துருவார், சரிங்களா? அதே மாதிரி குருவும் 6ஆம் இடத்துல வக்ரம் பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப 6ஆம் இடத்துல குரு வக்ரம் பெறும்போது 12ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா இத்தகைய சுப செலவுகளை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடந்து முடியுங்க. ரொம்ப நாளா வந்து அப்ராட் போறதுக்கு வீசா அப்ளை பண்ணியிருக்கீங்க, வீசா வந்து ஏதோ ஒரு காரணம் டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நல்லபடியா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 6ஆம் இடம் அதிகமான ஒரு வலுவை பெறப்போகுது. அதுவும் இல்லாம குருவும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெறப்போகிறார். பொதுவா இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் பொறுமையை காக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி 6ல வந்து வக்ரம் பெற்று சுக்கிரனுடைய பார்வையை வாங்குறார். அதே மாதிரி 5ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய பஞ்சமாதிபதி வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 8ல போய் மறைந்து நீச்சம் பெறுவார். அதே மாதிரி சூரியன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல நீச்சம் பெறுவார். ஸோ அந்த 5, 9 ராசி இந்த மூன்றினுடைய அதிபதிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப பலம் இழந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பொறுமை அதிகமா நீங்க தேவைங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்களை நீங்க பொறுமையை அதிகமா கையாளும் போது கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதே மாதிரி முக்கியமான எல்லா விஷயங்களையும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியிலேயே நீங்க பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தேவையில்லாம வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க, பண விரயங்களை குறைச்சிக்குங்க. முக்கியமான விஷயத்துக்காக தேவையான விஷயமா இருந்தா மட்டும் செலவு பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்சா ஒரு 45 வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 5, 9ஆம் இடங்கள் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுனால இத்தகைய அமைப்பை நான் சொல்றேங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பாருங்க. ஸோ என்ன இருந்தாலும் அந்த வேலையில ஒரு அலைச்சல் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஆனா வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் வருமானம் வரும், இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் ஈக்குவலா பேலன்ஸ் பண்றக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் வைஸ் நல்லா இருக்கும் இந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து லாபஸ்தானத்துல இருக்கார். சரிங்களா? என்ன இருந்தாலும் புதன் வந்து பலமா தான் இருக்கார் இந்த காலகட்டத்தில். புதன் பலமா இருக்கும்போது கண்டிப்பா ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பா உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்க நல்ல ஒரு காலேஜ்ல வந்து நீங்க அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பா இப்போ சீட்டு கிடைச்சி அங்கேயே வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த புதனும் சரி சூரியனும் சரி உருவாக்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் 7ஆம் அதிபதி 11ல போய் உட்காந்துருக்காருங்க. ராசிக்கு 8ல செவ்வாய். ஸோ கொஞ்சம் நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, கொஞ்சம் அனுசரித்து போகிறத கொஞ்சம் நீங்கள் அதிகமாக வளர்த்துக்கணும் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில். அதே மாதிரி கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சலசலப்புகள் வரும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையை காத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பேசுகிற வார்த்தையை கொஞ்சம் கனிவாக பேசுங்க, மென்மையாக பேசுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில கொஞ்சம் அந்த ரஃப்னஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுடுவீங்க சில இடங்கள்ல. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க இந்த மாத்திரை அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு நான் சொல்றேன். ஏன்னா குரு வக்ரமாயி 12ஆம் இடத்துல இருந்து 6 கூடியவன் 6ஆம் இடத்தை பார்க்கறாரு சுக்கிரன். சரிங்களா? அப்ப 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடன், நோய், எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நீங்க வந்து பணத்தை கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்க தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் சரிங்க, கடன் அப்படின்னு கேட்டா இல்லைன்னே சொல்றேங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கொடுத்த காசு திரும்ப வரது ரொம்ப கஷ்டம், ஒரு குதிரை கொம்பா போகும். அப்புறம் நீங்க போயிட்டு அவங்க பின்னாடி அலைய வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொஞ்சம் எடுத்துக்கணும் தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் நீங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டா வந்து வேலை செய்யற இடத்துலையும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிடும். ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்த்துறாரு. அப்போ படிச்சு முடிச்ச உடனே இப்போ பாத்தீங்கன்னா வேலைக்காக முயற்சி பண்றீங்க, ஏற்கனவே இருந்த வேலையை விட்டுட்டு புதுசா இன்னொரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு இந்த காலகட்டம். இரண்டாவது பகுதியும் சரி முதல் பகுதியும் சரி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை ரீதியாக அவர்களுக்கு முன்னேற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். ஆனா ஒரு அலைச்சலை கொடுத்து அதன் பிறகுதான் ஒரு முன்னேற்றத்தை இந்த அமைப்புகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி விடியற்காலை 2 மணி முதல் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி காலை 9:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து ஆட்சி பலத்தை பெறுவார். சரிங்களா? அப்போ 8ஆம் அதிபதி 8ல வலுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும். உடல் ரீதியா சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி கூட செவ்வாயும் இருப்பார். அப்ப 5ஆம் அதிபதி 8ல மறையும் போது எண்ணங்கள் தடுமாறும், குழப்பங்கள் அதிகரிக்கும். சரிங்களா? ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு டைலமோலையே சுத்திட்டு இருப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல. அப்போ முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல வேற வழியே இல்லை அப்படின்ற போது முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு ஒரு செயலை நீங்கள் தொடங்கும் போதோ அல்லது குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு ஒரு செயலை நீங்கள் தொடங்கும் போதோ நிச்சயமா அது சரியா வரும். ஆனால் இந்த நாட்கள்ல கொஞ்சம் வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.